Hi, welcome to Balaji families. இது வந்து நேற்று சாட்டர்டே எடுத்த வீடியோ தாங்க. வாங்க என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? எப்பவும் போல தாங்க ரொட்டீனாக நம்ம வாசல்லாம் கழுவி, நேற்று வந்து சனிக்கிழமை அப்படிங்கிறனால பெருமாளுக்கு உகந்த மாதிரி சங்கு கோலம் போட்டிருக்கேன். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், ஓகேவா? சங்கு கோலமெல்லாம் போட்டுட்டு அஸ் யூஷுவல் நம்ம எப்பவும் போல் டீ வச்சு குடித்தா தானே நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். அதனால் அழகாக ஒரு டீ வச்சு குடித்தாச்சுங்க. அது என்னமோ டீயை கட் பண்ணலான்னு பார்த்தாலும் கட் பண்ண முடியலை. சரி, கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் டிஃபனுக்கு பிள்ளைங்களுக்கு வந்துட்டு தோசை தாங்க ஊற்றி கொடுத்தேன். இது வந்து ரேஷன் அரிசியில் ஆட்டின மாவு தான். மொதல் நாள் நான் காமிச்சிருப்பேன்னு நினைக்கிற வீடியோவில். ரேஷன் அரிசி மாவு தாங்க. சூப்பராக இருந்துச்சு. இட்லியும் சரி தோசையுமே சரி சூப்பராக வந்துச்சுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு ரேஷன் அரிசி ஆட்ட மாட்டாங்க இல்லையா, இட்லி அரிசி தான் ஆட்டுவாங்க. அதனால் அதில் தான் நான் சுட்டிருந்தேன். தோசையுமே காமிச்சிருக்கேன் பாருங்கள் உங்களுக்கு. சுட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்தேன். மொதல் நாள் வச்ச கருவாட்டு குழம்பு இருந்துச்சுங்க. அதை தான் வந்து காலையில் பிள்ளைங்களுக்கு தோசை வச்சு கருவாட்டு குழம்போட கொடுத்தேன், சாப்பிட்டாங்க. எனக்கு வந்து பச்சை பயிரும் 2 முட்டையும் வந்துட்டு எடுத்துக்கிட்டேங்க காலையில். ஏன்னா நம்ம வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த நியூ இயரில் வந்துட்டு ஒரு கொள்கை மாதிரி எடுத்திருக்கோம் இல்லையா. ஆமாம், நம்மளோட வெயிட்டை குறைக்கணும் அப்படி இப்படின்னு நிறைய கொள்கைகள்லாம் ஃபாலோ பண்ணுறோம் இல்லையா. பாருங்கள் தோசையெல்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. ரேஷன் அரிசி மாவு சூப்பராக இருக்குங்க, நல்லாவே வரும். நான் இதில் தான் பண்ணுவேன் பார்த்துக்கோங்க. அதனால் நான் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக பச்சை பயிறு ஒரு கிண்ணம் நிறையா ஒரு 2 முட்டை எடுத்துக்கிட்டேங்க. ஆமாம், இது சாப்பிட்டாலே வந்துட்டு நம்ம வயிறுக்கு நல்லாவே ஃபில்லாக தான் இருக்குது. நம்ம தோசை இட்லி சாப்பிட்றதெல்லாம் கட் பண்ணிவிட்டு சத்தான உணவுகள்லாம் எடுத்துக்கிருவோம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு பச்சை பயிரும் பிள்ளைகளுக்கும் கொடுத்தேன், சாப்பிட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பாத்திரம்லாம் கிடந்துச்சு, அதெல்லாம் பெருக்கி வாஷ் பண்ணிவிட்டு கழுவி கமுத்தியாச்சுங்க. அப்புறம் போய் பார்த்தா பீரோவை திறந்து பார்த்தா ட்ரெஸ் எல்லாம் கொச்சா மச்சா கொச்சா மச்சான்னு கிடந்துச்சுங்க. பாருங்கள் எங்கள் பீரோவில் என்ன தான் நம்ம சாரீ எடுத்து கட்டினாலும் சுடிதார் எடுத்து போட்டாலும் பிள்ளைங்க ட்ரெஸ் எடுத்து போட்டாலும் செஞ்சாலும் அப்படி அப்படி எடுக்க உருக திணிக்க அப்படி தானே வைக்கிறோம் நம்ம. பாருங்கள் எப்படி அலங்கோலமாக கிடக்குன்னு என் பீரோல். இதெல்லாம் வந்துட்டு க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் டிஃபனை முடிச்சுட்டு நம்மளோட நேற்று ஒர்க்கு வந்து இந்த பீரோவை க்ளீன் பண்ணுற ஒர்க்காக தாங்க இருந்துச்சு. கேட்பீங்க, அப்போ பொங்கலுக்கெல்லாம் என்ன பண்ணீங்க, பொங்கலுக்கெல்லாம் க்ளீன் பண்ணலையா அப்படின்னு. பண்ணலைங்க. ஆமாம், அதுக்கு பிறகு க்ளீனாக நீட்டாக என்னோடய புடவையெல்லாம் இவ்வளோ தாங்க என்கிட்ட இருக்க சாரீ வந்து ப்ளவுஸ் ஒரு பக்கம், இன்ஸ்கர்ட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா சாரியெல்லாம் அடுக்கி வச்சுட்டு இது வந்து பசங்களோட துணி, ஹஸ்பண்ட் துணி இங்கே இருக்கும். அயன் பண்ண ட்ரெஸ் எல்லாம் ஒரு சைடு, தம்பியோட ஜீன்ஸ் பேண்ட்டு இந்த மாதிரி. இது வந்து என்னோடய ரேக்கு. இதில் என்னோடய சுடிதாரு மற்ற ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து வச்சுருப்பேன். எனக்கு வந்து இதில் 2 பார்ட் இருக்கும். இது வந்து பாப்பாவோட ட்ரெஸ், எங்கேயும் வெளியில் போனால் போட்டு போகிற ட்ரெஸ்ஸு, அவங்களோட ஸ்வெட்ரு, பேபி டவலு எல்லாமே வந்து அவங்களுக்கு கீழே வச்சுருப்பேங்க.
ஆமாம், அப்படியே நீட்டாக வந்து சூப்பராக ஆக்கியாச்சு. அப்புறம் இந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து ஹஸ்பண்ட் வேலைக்கு போடுற ட்ரெஸ்ஸு. இது வந்து வெளியே கபோர்டில் இருக்கும் பார்த்துக்கோங்க. இதுவுமே தம்பியோட உடுத்து மாற்ற ட்ரெஸ்ஸு, இது பாப்பாவோட உடுத்து மாற்ற ட்ரெஸ்ஸு. இது இந்த சைடில் என்னோடய உடுத்து மாற்ற ட்ரெஸ்ஸு, பாப்பாவுக்கு இந்த பக்கம் வச்சுருக்கேன். ஆமாம், எல்லாமே வந்துட்டு நீட்டாக வந்து நேற்று அரேஞ்ச் பண்ணி செட்டில் பண்ணியாச்சு கபோர்ட்லேயுமே. ஐயோ, இந்த ட்ரெஸ்ஸு மடிக்கிற வேலை பெரும் வேலையாகி போச்சுங்க. இதுக்கே ஆஃப் டே ஆகிப்போச்சு என்னடான்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மணி 1:30 ஆச்சுங்க. 1:30 ஆகவும் சரி பிள்ளைங்க பசிக்குது அப்படின்னவும் டக்குன்னு சரி வெஜ்ஜு பிரியாணி பண்ணிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு என் பையன் சிக்கன் பிரியாணி கேட்டான். சரி நேற்று சாட்டர்டே தானே, மறுநாள் சண்டே தானடா, நாளைக்கு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இப்போ வெஜ்ஜு பிரியாணி வச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெஜ்ஜு பிரியாணி தாங்க வச்சேன். இதில் வந்து நான் கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு மட்டும்தான் சேர்த்துருந்தேன். அப்புறம் நம்ம எப்பவும் போல் வீட்டில் அரைக்கிற இஞ்சி பூண்டு அரைச்சி நல்லா வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு, மல்லி இலை இதெல்லாம் போட்டு, கருவேப்பிலையெல்லாம் போட்டு சூப்பராக வந்துட்டு பண்ணியாச்சு. ஏன் அந்த பேஸ்கட்டை வந்து குப்பையோடு காமிச்சேன் அப்படின்னா, நம்ம காய்கறி நறுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு சொலகோ ஏதாவது சின்ன கூடையோ ஏதாவது பக்கத்தில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வெள்ளைப்பூடு, வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, தக்காளி ஏதாவது கட் பண்ணுற கழிவுகளை நம்ம அதில் வந்து போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். நம்ம வந்து அப்படி அப்படியே கட் பண்ணி அந்த செல்ஃப்லேயோ கீழேயோ போட்டோன்னா அதை மறுபடியும் நம்ம கூட்டி அள்ளிகிட்டு இருக்கணும். அது நமக்கு ஒரு வேலையாக இருக்கும்ல. அதனால் இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட்டில் போட்டுட்டோம் அப்படின்னா சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். அப்படியே தூக்கி டஸ்ட்பினில் போட்டுறலாம். அப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு டீ வச்சுட்டு பாவக்காய் சிப்ஸும் தட்டை முறுக்கும் அப்படின்னு சொல்லுவோம்ல, தட்டை முறுக்கு, அதுவும் வந்து தாங்க வச்சு டீ சாப்பிட்டோம். ஆமாம், டீ குடிக்கும்போது நமக்கு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் இல்லாமல் டீ குடிக்க முடியலை. ஏதாவது வந்து வச்சு சாப்பிட்டா தான் வந்து டீ குடித்த மாதிரி இருக்குது. பாவக்காய் சிப்ஸும் தட்டை முறுக்கும் தான் வச்சு டீ குடித்தோம். அந்த தட்டை முறுக்குலேயுமே நிலக்கடலை பருப்பு, இந்த குழம்பு கடலை பருப்பெல்லாம் போட்டிருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு வந்து அதான் ரேஷன் அரிசியில் ஆட்டின இட்லி தாங்க. சூப்பராக இருந்துச்சு, சாஃப்டாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. காலையில் தோசை ஊற்றினேன், நைட்டு வந்து இட்லி ஊற்றி சாப்பிட்டு அன்றைக்கி டே வந்து எங்களுக்கு இப்படி தாங்க முடிஞ்சிச்சு. டாடா பாய்.